வணக்கம் நண்பர்களே. விஜயின் தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தலை சந்தித்து மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய கனவு. விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவது சரியா இருக்குமா? சீமானுடன் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நீண்ட காலமாக seeman அவர்கள், நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்று எட்டு புள்ளி இரண்டு நான்கு சதவீத ஓட்டு வங்கியை பெற்று வச்சிருக்கிறார். ஒரு இடத்தையும் பெற்றிருக்கிறாரு. ஒரு அங்கீகாரமும் அவருக்கு இருக்கு, அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கணும்னு அவருடைய விருப்பத்தை வந்து பல நேரங்களில் செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருந்தார். தம்பி விஜய் தான் முடிவு பண்ணணும், அவர்கிட்ட தான் இருக்குது, நான் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு பல நேரங்களில் சொல்லிக்கிட்டு வந்தாலும் விஜய் சைட்லேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏன்னா முதல் மாநாடு அதை எப்படி நடத்தணும், பல சிக்கல் இருக்குது, இடம் தேர்வாகிறதுல பல பிரச்சனை இருக்குது, விக்கிரவாண்டியில் நடக்குமா நடக்காதான்னு பல ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம அந்த இடத்துல தான் நடத்தி ஆகணும்னு பல டென்ஷனில் விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் போய்கிட்டு இருக்கு, பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில seeman அவர்கள் நேற்று வந்து அதிரடியான ஒரு அறிவிப்பை சொல்லிட்டார். நாங்கள் வந்து அறுபது வேட்பாளர்களை தேர்வு பண்ணிட்டோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அறுபது தொகுதிகளுக்கு உண்டான வேட்பாளரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எங்களுடைய பணிகள் வேகமாக போயிட்டு இருக்கு, நாங்கள் யாருடன் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து தான் களம் காண இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வழக்கம் போல் நாங்கள் தனித்து தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு பகிரங்கமாக seeman அவர்கள் அறிவிச்சிட்டார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கணும்னு seeman அவர்கள் பல நேரங்களில் விருப்பத்தை தெரிவித்தாலும், ஏங்க தமிழக வெற்றி கழகத்தோட seeman கூட்டணி வைக்கணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் திமுக எதிர்த்து பேசுகிறாரு, பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்குறாரு, தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாரு, இப்படி பல விஷயங்கள் வந்து விஜயினுடைய கூட்டணி வைப்பதற்கு எங்களுக்கு இணக்கமான ஒரு விஷயம் இருக்குங்க, ஒத்து போகுதுங்க, எங்களுடைய கருத்துக்கள் ஒத்து போகுதுங்க, எங்கள் எண்ணங்கள் ஒத்து போகுது, அரசியல் பார்வைகள் எங்களுக்கு ஒத்து போகுதுங்கிறதுனால விஜயுடன் கூட்டணி வைக்க நான் ரெடியாக இருக்கிறேன்னு பல நேரங்களில் seeman அவர்கள் சொல்லிட்டு இருந்தாலும் விஜய் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லைங்கிறதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சிகள் ஒரு மாபெரும் இயக்கத்தை வச்சு நடத்துகிறாங்க. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தலை சந்தித்து மாபெரும் வெற்றியை பெற முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அது சாதாரண கேள்வி கிடையாது, மிகப்பெரிய கேள்வி. இந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு சதவீத ஓட்டு வங்கி வந்து பெற முடியும், அது முதல் தேர்தலிலேயே பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சர்வே ரிப்போர்ட்டு சொல்லுது.
ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் நுழைந்த போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்கிற எதிர்பார்ப்போடு வந்தார். அவர் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை பெற்றார். ஒரு அதிரடியான ஒரு மாற்றத்தை உருவாக்கினார். அரசியல் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பு பல அரசியல் போராட்டங்கள், பல அரசியல் எதிர்ப்புகளில் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி எந்த நிலையில் இருக்குதுங்கிறது மக்கள் அறிவார்கள். அதே போல மக்கள் நீதி மய்ய கட்சி கமலஹாசன் அவர்கள் அரசியல் தொடங்கினார். அந்த வருகின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்தார். அதன் பிறகு இப்போ கமலஹாசன் அவர்கள் எந்த நிலையில இப்போ எங்கே இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான். இப்படி இருக்கின்ற போது அடுத்தபடியாக இப்போ தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தனித்து நின்று களம் காண்றாரு. அது மாபெரும் வெற்றியை பெற முடியுமா? ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தைந்து சதவீத ஓட்டு வங்கியை பெற்றால் மட்டும்தான் ஒரு அதிகாரத்திற்கு வர முடியும், ஒரு அரசியல் அதிகாரத்தை பெற முடியுங்கிற ஒரு சூழல் தமிழகத்தில் இருக்கின்ற பட்சத்தில் எப்படி ஒரு பத்து சதவீத ஓட்டு வாங்கினா மட்டும் போதுமா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் மட்டும்தான் அவங்களுக்குள்ள என்ன மெஜாரிட்டி இருக்குது, என்ன வரவேற்பு இருக்குது, மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பரிசோதனை ஓட்டம் தான் முதல் தேர்தல். அந்த தேர்தலிலே யாரோட கூட்டணி வைத்து விட்டால் அவர்களுக்கு உண்டான தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்டான விஜய்க்கு உண்டான பவர் என்ன, அவருக்கு உண்டான கெப்பாசிட்டி என்ன, ரசிகர்கள் மட்டும்தான் அவர்களுக்கு ஓட்டு போடுறாங்களா, இல்லை பொதுமக்களும் ஓட்டு போடுறாங்களா, இல்லை மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய தொண்டர்களும், ஏன்னா மற்ற கட்சிகளை திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழகத்தில் என்னென்ன கட்சிகள் இருக்கிறதோ அந்தந்த கட்சிகளில் விஜயனுடைய ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அந்த விஜயனுடைய ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அவங்க ஏற்கனவே மற்ற கட்சிகளில் உறுப்பினராக இருப்பாங்க, தீவிரமான அரசியல் ஈடுபாட்டில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் விஜயை ரசித்தவர்களாக இருப்பார்கள். ரசிகன் வேறு, அரசியல்வாதி என்பது வேறு. அரசியலில் வந்து விட்டால் அவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள்? நடிகர்ன்ற ஒரு ரசி ரசிப்புத்தன்மையோடு இருக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற ஒரு கேள்வி தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் தனித்து களம் கண்டால் மட்டும்தான் விஜய்க்கு என்ன வரவேற்பு இருக்கிறது, ரசிகர்கள் மட்டும்தான் அவர்களுக்கு ஓட்டு, ஏன்னா ரசிகர்களே விஜய்க்கு ஓட்டு போடுவார்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா ரசிகர்களாக இருந்தால் மட்டும் விஜய்க்கு போட்டு விடுவார்களா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக அதிமுக தொடர்ந்து மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிற பல கட்சி அரசியல் தலைவர்கள்லாம் வந்தாங்க. ஆனால் அவர்களெல்லாம் நிலைத்து நின்றார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரியான சூழல் இப்போ விஜய்க்கு வந்து ஏற்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் தொடர்ந்து அரசியலில் பயணிப்பாரா, தொடர்ந்து எதிர்கொள்வாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கணிசமான ஒரு ஓட்டு வங்கியை பெற்றால் கூட ஆட்சி அதிகார அதிகாரத்திற்கு வர முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். சீமானுடன் கூட்டணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தொடர்கிறதா இல்லையா அப்படின்னு பலகட்ட நேரங்களில் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகள் கிட்ட சீமானுடைய நிர்வாகிகள்ல தொடர்ந்து பேச்சுவார்த்தையை மேற்கொண்டாங்க. ஆனால் அதற்குண்டான சரியான ஒரு ரிசல்ட் வராதனால seeman அவர்கள் அதிரடியாக தனித்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அறுபது தொகுதிக்குண்டான வேட்பாளர்கள் அங்கே நியமனம் பண்ணிட்டோங்கிறதையும் அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில சீமானுக்கும் விஜய் அவர்களுக்கும் கூட்டணி இல்லைங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் தனித்து நின்று களம் கண்டால் அவருக்கு எத்தனை வித சதவீத ஓட்டு அவர்களுக்கு கிடைக்கும், தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்குமா இல்லையாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.